இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் குரு பயிற்சி 2025ஆம் ஆண்டில் குரு பகவான் பார்த்திங்கன்னா ரெண்டு ராசியில் பயிற்சி ஏறாரு. ஆண்டு தொடக்கத்தில் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கிறாரு. தொடர்ந்து பார்த்திங்கன்னா மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஏறாரு. அக்டோபர் 18ஆம் தேதி அதிசார பயிற்சியை மேற்கொள்ளக்கூடிய குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு மாறப்போகிறாரு. நவம்பர் 11ஆம் தேதி வக்ரகதியில் பின்னோக்கி நகரத் தொடங்குறாரு. டிசம்பர் 5ஆம் தேதி மறுபடியும் கடகத்திலிருந்து மிதுன ராசிக்கு திரும்புகிறாரு. மிதுனத்தில் சஞ்சரிக்கிறதும் ரொம்ப ரொம்ப வேகமாக நகர்ந்து கடகராசிக்கு போகிறாரு. இந்த மாதிரி குருவின் அமைப்பு மாறிக்கிட்டே இருக்குது. அதை வச்சு ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குரு பகவானை நம்ம ஞானக்காரகன், கல்விக்காரகன், செல்வக்காரகன்லாம் அழைக்கிறோம். இந்த குரு பகவான் சனி பகவானை விட ரொம்ப மெதுவாக பயணம் செய்வார். இந்த ஆண்டில் மிதுன ராசியில் 13 மாதங்கள் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. குரு சுபத்துவம் பொருந்தி கிரக குரு பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே 11ஆம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே 14ஆம் தேதியும் நடைபெற இருக்குது. இந்த குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருடம் வரைக்கும் இருப்பார். இந்த மே 14ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 10:30 மணி நைட்டு குரு பயிற்சி நடக்க இருக்குது. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஏறாரு. இந்த குரு பகவான் குருவின் ஸ்தானத்தை பலத்தை விட பார்வை பலம்தான் ரொம்ப வலிமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது மகர ராசியில் அதிபதி சனி பகவான் ஏழரை சனி விலகிருச்சு. அடுத்து வாகனத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு வந்துடுச்சு. நரம்பு, கழுத்து, முதுகு, தண்டுவடம், கழிவு பாதை கவனமாக இருக்கணும். எளிமையான உணவுகளை உட்கொள்ளுங்க. உணவு கட்டுப்பாடு கட்டாயம். தொழில் தொடங்குவதற்கான ஏற்றம் உண்டாகும். உத்தியோகம், வியாபாரம், தொழிலில் நல்ல ஏற்றம். படிப்பு விஷயத்தில் நல்ல வளர்ச்சி. மீடியா, சினிமா, ஏஐ, மெடிக்கல், மருத்துவத்துறையில் இருந்தீங்கன்னா விருது தான். மன அழுத்தம் விலகும். தினந்தோறும் உடற்பயிற்சி செய்யணும். நல்ல பலனாக பெறுவீங்க. திருவெண்காடு போயிட்டு வாங்க புதஸ்தலத்துக்கு.
அகோர மூர்த்தியை வழிபடணும், அதுதான் ரொம்ப நல்லது. இந்த கும்பராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா 2025ஆம் ஆண்டில் குரு பகவான் ராசிக்கு 5வது இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறாரு. புதுமண தம்பதிகளாக இருந்தால் குழந்தை பேறு பாக்கியம் கிடைக்கும். சனி பகவானால் ஏற்பட்ட காயத்திற்கு மருந்தாக குருவின் பார்வை பலன் கிடைக்கும். குருவின் அமைப்பால் வேலை தொழில் தொடர்பான திட்டங்களில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் விரிவடையும். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரும். திருமண வாழ்க்கையில் துணையுடன் இணக்கமான சூழல் இருக்கும். உங்களுக்கு விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு ஏழரை சனி நடக்குது. புதிய முதலீடு, புதிய தொழில் தொடங்குறது, இந்த மாதிரி விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக அவசியம். ஏதாவது வேலை செய்யணும்னா அதுக்குரிய வல்லுநர்கள்ட்ட போய் நீங்கள் ஆலோசனை கேட்டு அதுக்கு பின்னாடி தொடங்குனா நல்லாயிருக்கும். கும்பராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கு நடக்க இருக்கும் 2025ஆம் ஆண்டு குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த குரு பயிற்சினால் புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். மேரேஜ் ஆகாதவங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகும். சனி பகவான் ஏற்பட்ட காயத்திற்கு மருந்தாக குருவின் பார்வை பலம் இருக்குது. குருவின் அமைப்பால் வேலை தொழில் தொடர்பான திட்டங்களில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். செய்யக்கூடிய வியாபாரம் கூட விரிவடையும். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். திருமண வாழ்க்கையில் துணையுடன் இணக்கமான சூழல் இருக்கும். உங்களுக்கு விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு ஏழரை சனி நடப்பதனால புதிய முதலீடு, புதிய தொழில் தொடங்குறது, இந்த மாதிரி விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த குரு பயிற்சினால் கும்பராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் குறைவில்லாமல் இருக்கும். வேலை தேடினீங்கன்னா உங்கள் தகுதிக்கேற்ப வேலை கிடைக்கும். புதிய வருமானம் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். தொழில் ரீதியாக வெற்றி தான் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி பல நல்ல பலன்களை தரப்போகுது. வீட்டில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை ஏற்படும். வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். நினைத்த விஷயங்கள் நடக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கு சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்தால் இந்த குரு பயிற்சி பலன்களை பரிபூரணமாக நீங்கள் அனுபவிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். உங்களுக்கு தேவையான மற்றும் விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. திருமணத்துக்கு காத்திருந்தீங்கன்னா திருமணம் நடக்கும். இந்த குரு பயிற்சியால் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தீங்கன்னா குழந்தை பேறு கிட்டும். காதலர்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும். தொழில்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க என்றாலும் ஏழரை சனி நடக்குது. புதிய தொழில் முதலீடு இதில் எல்லாம் எச்சரிக்கையோடு செயல்படணும். கும்பராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா குரு 2 மற்றும் 11வது வீட்டிற்கு அதிபதி. குரு பயிற்சி 2025 அப்போ உங்கள் ராசியின் 5வது வீட்டை நுழைகிறார். இந்த பயிற்சி உங்களுக்கு நிதி ஆதாயத்திற்கான வலுவான வாய்ப்புகளை கொடுக்கும்.
திட்டங்களில் வெற்றி உண்டாகும். மேலும் விரும்பிய ஆசைகள் நிறைவேறும். உங்கள் வருமானம் அபரிமிதமாக உயரும் வாய்ப்புகள் இருக்குது. குரு பகவான் உங்களின் 9வது வீடு, 11ஆம் வீடு மற்றும் முதல் வீட்டை பார்த்து உங்கள் நல்ல மதிப்புகளை அதிகரிக்கிறார். உங்கள் குழந்தையும் பண்பட்டவராக மாறுவார். கல்வியில் சிறந்த வெற்றியை பெறுவீங்க. உயர்கல்வியிலும் உங்கள் வெற்றி அதிகரிக்கும். பணம் சம்பாதிக்க ஆசைப்படுவீங்க. பிள்ளைகள் தொடர்பான நல்ல செய்திகளை பெறுவீங்க. உங்களின் உடல்நல பிரச்சனைகள் குறையும். முடிவெடுக்கும் திறன் வலுவாக இருக்கும். அக்டோபர் மாதத்தில் குரு 6வது வீட்டுக்குள் நுழையில உடல்நல பிரச்சனைகள் அதிகரிக்கும். உங்கள் செலவுகளையும் அதிகரிக்க செய்யும். டிசம்பர் மாதம் குரு 5வது வீட்டுக்குள் வக்கர நிலையில் நுழைகிறாரு. காதல் உறவுகளில் உள்ள சிக்கலை பற்றி எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றும் நிதி சவால்களை, உடல்நல பிரச்சனைகளை கவனம் செலுத்த வேண்டி வரும். இந்த காலகட்டத்தில் வேலையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்குது.
கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்றம் தரும் அமைப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் தர்க்கம் வேணாம். ரோஷத்தை தவிருங்க. நன்மை நீடிக்கும். பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு மேலோங்கும். உயரதிகாரிகளால் உங்கள் திறமை உணரப்படும். புதிய பணி வாய்ப்பு கைகூடாமல் இருப்பதை உதற வேணாம். பிறர் கட்டாயத்துக்காக அலுவலக பணி ரகசியம் எதையும் பகிர வேணாம். குடும்பத்தில் குழப்பங்கள் நீங்கும். தம்பதிகளுக்குள்ள அந்யோன்யம் உருவாகும். மூன்றாம் நபர் தலையீட்டை முழுமையாக தவிர்க்கணும். பரஸ்பரம் மனம் விட்டு பேசணும். பழைய கடன்களை உங்கள்கிட்ட ஃபைசல் செஞ்சுருங்க. சுபகாரியங்கள் கைகூடி வரும். செய்யும் தொழிலில் உங்களுக்கு சலிக்காமல் உழைச்சிங்கன்னா வளர்ச்சி தொடரும். அரசு துறையில் இருக்கையில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மனதில் இருந்த இனம் புரியாத பயம் நீங்கும். எதிர்பாராத இடமாற்றம் உயர்வுகள் வரும். அரசியலில் இருந்தீங்கன்னா வாக்குக்கு மதிப்பு அதிகரிக்கும். உடனிருப்போர் ஆதரவு உற்சாகம் தரும். முகமூடி நட்புகள் கவனமாக இருக்கணும். கலைஞர்கள் படைப்பாளிகள் திறமை வெளிப்படும். ஆப்போசிட் ஜெண்டர் உள்ளவங்கள்ட்ட ரொம்ப கவனமாக பழகணும். பயணத்தில் பிறர் தரும் உணவு பானம் சாப்பிட வேணாம். உணவை முறைப்படுத்துங்க. அடிவயிறு, கீழ்முதுகு, பாதம், நரம்பு உபாதைகள் வரலாம். சிவன் பார்வதி வழிபாடு வாழ்வை சிறக்கச் செய்யும். நவகிரகங்களில் சந்திரனை ஆராதிப்பது சர்வமங்கலம் தரும்.
கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்மத்தில் சனி விலகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம ராசியிலேயே ராகு பயிற்சி ஆறாரு. 7ஆம் இடத்துல கேது பகவான் பயிற்சி ஆறாரு. குரு பகவான் 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆறாரு. சூப்பர் டூப்பர் பலன்களை கொடுக்கும். பூர்வீக சொத்துல அனுகூலம் ஏற்படும். பெற்றோருடன் இருந்த மனக்கசப்பெல்லாம் நீங்கும். பெற்றோரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் நல்ல ஏற்றம் ஏற்படும். தொழில் லாபம் நல்லா இருக்கும். தொழில் கூட்டாளிகளுடன் இருந்து
இதனால் வர கருத்து வேறுபாடு இருந்தால் நீங்கும், புரிதல் ஏற்படும். குரு பார்வை சிறப்பாக இருக்குது. இதனால் சுபகாரியங்கள் நடக்கும். திருமணம் இது வரைக்கும் ஆகாட்டி திருமணம் நடக்கும். திருமணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லைன்னா ஒரு மழலை தவழ ஆரம்பிக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு இருந்த சுபகாரிய தடைகள் நீங்கும். நிலம், வீடு, வண்டி, வாகனம், நகை, ஆடை, அது இல்லாமல் அது ஆடம்பர ஆடையாக கூட இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுலாம் பெருசு கிடையாது. எல்லாம் சொத்து சேரும், பொங்கும் மகிழ்ச்சி. ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். மனதில் நிம்மதி ஏற்படும். முயற்சி பலிதமாகும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல பதில்கள் கிடைக்கும். அரசு வேலை கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் அடிக்கும். அடுத்தடுத்து பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு வந்து நீங்கும். அந்நியர்களின் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிறணும். பிறர் குடும்ப சமாச்சாரங்களில் நீங்களும் தலையிட வேணாம். வயிறு, முதுகுத்தண்டு, ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. தண்டுவடத்தில் கோபத்தை குறைச்சிக்கிறங்க. குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தணும். அவர்களின் கல்வி, வேலை வாய்ப்பு தொடர்பாக உரிய ஆறுதலை வழங்கணும். அதனால் அபிராமி அந்தாதி படிக்க படிக்க குழந்தைகளின் கஷ்டங்கள் நீங்கும். கும்பராசியினர் சந்திரன் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போங்க. அதே போல் குலதெய்வ கோயிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கும்பராசி அன்பர்கள் பணியிடத்தில் சிறப்பாக வேலை பார்ப்பீங்க. நீங்கள் அனுகூலமான பணிச்சூழலை வளர்த்துக்கிருவீங்க. குழுப்பணி சிறப்பாக தான் இருக்கும். வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. கும்பராசி அன்பர்கள் உத்தியோகத்தில் சிறந்த பலன்களை பெற போகிறீங்க. விடாமுயற்சி வெற்றி. வீட்டில் இருக்கும் மூத்தவர்களுடன் உறவு இணக்கமற்று போயிடும். வெளிப்படையாக இருங்க, உறவை பேணுங்க. அன்றாட வாழ்க்கையில் விவாதங்கள் வேணாம், வாக்குவாதங்கள் வேணாம். பெரும்பாலான சந்தர்ப்பங்கள் நிதி நெருக்கடி, சேமிப்பு மற்றும் செலவு பற்றிய கவலை இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்படுது. நிதி சார்ந்த விஷயங்களில் சில சிக்கல்கள் வருது. செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியம். தேவையற்ற பொருட்கள் வாக்குவாதங்களை தவிர்க்கும். அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுல மட்டும் கவனம் செலுத்தணும். மன அழுத்தத்திற்கு ஆளாகலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்படணும். தேவைகளை உணர்ந்து உங்கள் பண விஷயங்களை தகவலை அறிஞ்சுக்கிட்டு முடிவுகளை எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆரம்ப மற்றும் இடைநிலை பள்ளி மாணவர்களாக இருந்தால் சிறப்பாக கல்வி பயில்வீங்க. மேலும் பட்டதாரி மாணவர்களிடையே உற்சாகமான போக்கு வருது. மாணவர்கள் தத்தம் துறையில் முன்னேறுவீங்க. வெளிநாடு சென்று பயில நினைக்கும் மாணவர்களுக்கு இது ஏற்ற காலம்னே சொல்லலாம். பொதுவாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக தான் இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிற வீட்டு உணவு சாப்பிடுங்க. மன மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு ஒரு சிறந்த அடித்தளம் அமைக்கப்படும். வயதானவர்களுக்கு உதவணும். ஓம் ஷம் சனிச்சாராய நமக அப்படின்னு சனிக்கிழமைகளை 108 முறை ஜெபிச்சா உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு பிரார்த்தனை செய்யணும். சனிக்கிழமை ஏழை மக்களுக்கு உணவு அளிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை அந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கான 2025ஆம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு பலவிதத்திலும் நன்மைகளை சேர்த்து உங்களுடைய வாழ்க்கை பாதையே மாற்றுன்றதையும் பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.